நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சின்னியம்பாளையம் ஏரியால இருந்து. ஆனால் நீங்கள் விவசாயியா?
ஆ வீட்டில் வளர்த்துறதாங்க, விவசாயம்.
வீட்டில் வளர்த்தி கொண்டாடுறீங்க.
ம்
வீட்டில் வளர்த்தி கொண்டாந்துருக்காங்க. அருமையான காரி பசு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது போக நல்ல பழைய இருக்க கும்பல சேர்ற மயிலை பசு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்லா பார்க்குறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்குது. அது போக அருமையான காங்கேய மயிலை காளை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது வந்து பல் கம்மியாக தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். எலும்பு தான் இப்போதான் கொஞ்சம் பல்லு போடலைங்களா? இன்னும் பல்லே இன்னும் போடல. இப்போதான் மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க, கொம்புக்கு எண்ணெயெல்லாம் போட்டு. அது உங்களுக்கு தானா? அது என்ன பசுவா காளையா? காளை. இது பல் போடாத காளைக்கண்ணு. பல் போடாத காளைக்கண்ணு மயிலை நிறத்துல சேர்றது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நாலுமே வந்து அண்ணன் வந்து வீட்டுல வளர்த்தி எடுத்துட்டு வரேன்னு இருக்காரு. அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டலாம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்குங்க.
என் பேர் விக்னேஷுங்க.
விக்னேஷ்.
நான் இங்கே காலேஜ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான், சின்னியம்பாளையம் பிஎல்எஸ் நகர்.
சரி சரிங்க.
ஷோக்காக கொண்டு வந்திருக்கேங்க.
ஷோக்காக வந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்கண்ணா? நாலு காமிச்சிங்க.
நாங்கள் ரெண்டு ரெண்டு மாடு தாங்க.
ரெண்டு மாடு.
காரி மாடு ஒன்று, மயிலை மாடு ஒன்று.
சரி சரிங்க.
கா காரி மாடு வந்து ஆறு பல்லு, மயிலை மாடு வந்து பல்லு சேர்ந்தது.
ஆறு பல். ஆ இது வந்து ஈத்து எத்தனை இறங்கியிருக்கு?
இது மூணாவது ஈத்துங்க, அது மூணாவது ஈத்து தான்.
ஆ ரெண்டுமே மூணு மூணு ஈத்து. இப்போ செனையாக்கி இது இருக்குங்களா?
ரெண்டுமே மூணாவது, அது நாலாவது ஈத்து. அது செனைங்க, இது கறவை.
அது செனை, இது கறவையா இருக்குங்க.
ம்
வந்து ஈத்து எத்தனை ஈத்து முட்டு நாட்டு மாடு வச்சிருக்கலாம்ண்ணா?
நாட்டு மாட்டை பொறுத்த வரைக்கும் நான் வச்சிருக்க மாதிரி தாங்க. பதினஞ்சு ஈத்து வரைக்கும் கூட வச்சிருக்கிறாங்க மாடு.
பதினஞ்சு ஈத்து முட்டு. நீங்க பாரம்பரியமா வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈத்து மூணு ஈத்து இறங்குனா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சில பேர்.
இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் தவறுங்க. மாடு நான் வச்சிருக்க வரைக்கும் நல்லா மெயின்டைன் பண்ற வரைக்கும் அதை எத்தனை ஈத்து வேணாலும் வேணும்.
கரெக்டாக வீட்டில் ஒருத்தரா பார்த்துக்கிட்டா அது காலம் முழுக்க அப்படியே இருக்கும்.
பார்த்துட்டு அது கரெக்டாக கரெக்ட்
எனக்கு தெரிஞ்சு வந்து பதினெட்டு பத்தொன்பது ஈத்து மட்டும் ஒருத்தர் பெரியவர் ஒருத்தர் வச்சிருந்தா சொல்லியிருந்தாரு.
ஈத்து எல்லாம் போட்டிருக்க மாடுகளை வச்சிருக்காங்க. ஆமாங்க, ஆமாம்.
அதனாலதான் கேட்டேங்க. அது போக அங்க இருக்கிற காலக்கண்ணு ரெண்டுங்க அவங்களுதுங்களா?
அவங்களுதுங்க, அவங்களுது அங்கே அது அந்த அதெல்லாம் வேற.
அப்போ அது வேற டிபார்ட்மெண்ட்டா? அது உங்க ஏரியால இருந்து வராங்களா?
இல்லை இல்லைங்க, அவங்க வேற எங்கேயும்
சரி சரிங்க. இப்போ இந்த மாதிரி ஒரிஜினல் அதாவது லைனேஜ் பிரீடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க.
நீங்க என்னென்ன நிறத்துல வச்சிருக்கீங்க?
நாங்கள் இப்போதைக்கு வீட்டில் வச்சிருக்கிறதாங்க இதுதாங்க.
பக்க காரி மயில இப்போ பக்கத்தில் தோட்டங்காட்டில் இருந்ததுனாலும் கேட்டால் வாங்கிக்கலாம்.
காரியும் மயிலையும் தான். இருந்தால் கே கேட்டாங்கன்னா வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படி உங்கள் நம்பருக்கு தர முடியுமா?
இல்லை, நம்பர் வேண்டாம் வேண்டாம்.
நம்பர் வேண்டாம். சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க, நன்றி.
ஏன்னா உங்களை மாதிரி ஆனது இப்போ வந்து நாட்டு மாடு அந்த லைனேஜ் பிரீடுங்கிறது கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க.
ஆமாங்க, ஆமாம்
அதனால தான் நான் கேட்குறேங்க, வேற எதுவும் கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாமே முக்காசி கிராஸ் பிரீடை பண்ணி பண்ணி அந்த காங்கேயத்தோட அழகே கெட்டு போன மாதிரி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அதுக்கோசரம் நான் கேட்டேங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா, நன்றி.
இந்த வேளாண் திருவிழா பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா?
இது ஒரு அஞ்சாறு வருஷம் வந்துட்டு இருக்கேன், நடத்திட்டு இருக்காங்க. நம்ம கடைசி ரெண்டு வருஷம் வர்றாம இந்த வருஷம் வந்திருக்கேன்.
இந்த வருஷம் தான் வந்திருக்கீங்க.
இந்த வருஷம் வந்திருக்கேன்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
ஆஹ் இது வந்து அவங்களது நினைச்சிட்டோம். இப்போ வந்து இவங்ககிட்ட டீட்டெயில் கேட்டலாம். ஐயா, அது கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுமா? மாட்டுக்கார் உள்ள இருக்கிறாரு. அடேங்கப்பா, ஆஹ் சந்தையில சொல்ற மாதிரியே சொல்றீங்க. சோதாங்க இது. இதுல டீட்டெயில் சொல்றீங்க என்ன ஆயிரம் போகுது தெரியாது. சரி ஓகேங்க ஜி. ஆள் யாருன்னு தெரியல, மாட்டுக்கார் உள்ள இருக்காங்கன்னு ஒரே பிட்ட போட்டாங்க. சரி ஓகே, அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.